டொரண்டோ திருச்செந்தூர் முருகன் வழங்கும் சுவாமிமலை திருப்புகழ். குழந்தை வரம் வேண்டும் என ஏங்குவோர் தவறாது படிக்க வேண்டிய ஒரு பாடல் இது. இத்திருப்புகழில் அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானை குழந்தையாக வந்து இன்பம் தருமாறு வேண்டுகின்றார். முருகா, என் இல்லக்கிழத்தியின் உதிரத்து உதித்த குழந்தை போல் நீ வந்து என்னுடன் மகிழ வேண்டும் என்கிறார்.
ஜெகமாயை உற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊரே. ஜெகமாயை உற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊரே. ரசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி. ரசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா. முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா. முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதனக்கும் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தகையாதனக்கும் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும்.
இந்த உலக மாயையில் சிக்கொண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவி என் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடுத்தலத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். முகவசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின் மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே, பழம் பெரும் வேதத்தினுள் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே பிரணவ பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தடையொன்றும் இல்லாது எனக்கு உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த ஒப்பற்ற திருவேரகத்தின் சுவாமி மலையின் முருகனே, மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே போர் வேல் விளங்க நிற்கும் பெருமாளே, யான் எனது என்று அகங்காரம் அமகாரம் மற்ற வழியை தானே வலிய வந்து அனைத்து மணத்தல் தனக்கு நீதி என்ற காரணத்தால் நீதிபதியே என்றார். சொல் விளக்கம். சகமாயையுற்று இந்த உலக மாயையில் சிக்கொண்டு என் அகவாழ்வில் வைத்த எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய திருமாது கற்பம் உடல் ஊறி அழகிய மனைவி என் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி தேசமாதமுற்றி பத்து மாதம் கற்பத்தில் வளர்ந்து வடிவாய் நிலத்தில் திறமாய் அழித்த நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய பொருளாகி குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து மகாவாவின் குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி விழி ஆனந்தத்தில் உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து மலை நேர்ப்புயத்தில் உருவாடி எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உருவாடி மடி மீதடுத்து விளையாடி என் மடுத்தலத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும். நாள்தோறும் உன் மணிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். முகமாய மீட்ட குரமாதி நுக்கு முகவசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின் முலை மேல் அணைக்க வருநீதா மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே, முதுமாமரைக்குள் ஒரு மாபொருட்குள் பழம்பெரும் வேதத்தினுள் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே மொழியை உரைத்த குருநாத பிரணவ பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தகையாது எனக்கு தடையொன்றும் இல்லாது எனக்கு உன் அடிகாண வைத்த உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த தனியேரகத்தின் முருகோனே, ஒப்பற்ற திருவேரகத்தின் சுவாமி மலையின் முருகனே, தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே சமர்வேல் எடுத்த பெருமாளே, போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே.